சித்தருக்கெல்லாம் சித்தர் சிவனே போற்றி. நம்மளோட பதிவுகள்ல இது வரைக்கும் 12 ராசிகளுக்குமான நவம்பர் மாத ராசி பலன்களை பார்த்துட்டு வந்தோம். அதோட தொடர்ச்சியா இனி வரக்கூடிய பதிவுகள்ல 12 ராசிகளுக்குமான karthigai matha rasi palangalai பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில நம்மளோட இந்த பதிவுல ராசி கட்டத்துல 10வது ராசியா இருக்கக்கூடிய சனி பகவான் ராசியோட அதிபதியா இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தோட கிரக நிலைகள் ஏதாவது அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் கொண்டு வருமா, அப்படி இல்லைன்னா எப்பவும் போல வேதனைகளையும் போராட்டங்களையும் மட்டும்தான் ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் சுருக்கமா பார்க்க போறோம். அதனால மகர ராசி அன்பர்கள் இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. நீங்க வீடியோவை முழுமையா பார்த்தா மட்டும்தான் இந்த வீடியோல நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறதே உங்களுக்கு புரியும். அப்படி புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்க வாழ்க்கையில ஒரு சில சின்ன சின்ன மாற்றங்களை நீங்க செஞ்சுக்கிட்டா கூட உங்க வாழ்க்கையில வரக்கூடிய பெரிய அளவிலான பாதிப்புகள்ல இருந்து உங்களால தப்பிச்சுக்க முடியும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன வாய்ப்புகளையும் ரொம்ப சூப்பரா உங்களால பயன்படுத்திக்க முடியும். அதனால மகர ராசி அன்பர்கள் இந்த வீடியோவை முழுமையா பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இப்பதான் முத முறையா பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ பிடிக்கல அப்படின்னாலும் டிஸ்லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிக்கல அப்படிங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்குவேன். அதை விட முக்கியமா உங்களை மாதிரியே தினம் தினம் போராட்டமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வரக்கூடிய மகர ராசிக்காரங்க உங்க நட்பு வட்டாரத்திலேயோ அல்லது சொந்த பந்தத்திலேயோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி விட்டுருங்க. மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தற்சமயம் நீங்க பாத சனியோட ஆதிக்கத்துல இருக்கீங்க. அதாவது சனி பகவான் தற்சமயம் உங்க ராசிக்கு இரண்டாவது வீடான குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசியில உட்கார்ந்திருக்கார். பொதுவா சனி பகவான் இரண்டாவது வீட்டுல வந்து உட்கார்ந்துட்டாரு அப்படின்னாலே கண்டிப்பா அந்த ஜாதகருக்கு பண நெருக்கடியை கொடுப்பார். பணம் வரக்கூடிய வழிகள் எல்லாத்தையுமே அடைச்சி விட்டுருவார். உங்களோட பணமா இருந்தாலும் சரி, நீங்க உழைச்ச பணமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணமா இருந்தாலும் சரி, உங்க அவசர தேவைக்கு அந்த பணம் உங்க கைகளுக்கு வந்து சேராது. உங்களோட பணத்தை வாங்கணும் அப்படின்னாலே ரொம்ப பெரிய போராட்டத்துக்கு அப்புறமா தான் உங்களால வாங்க முடியும். நினைச்ச நேரத்துல பணம் உங்க கைகளுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதே போல நீங்க யாருக்கிட்டையாவது கடன் வாங்கி அந்த கடனை திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் சரியா சொன்ன நேரத்துல உங்களால கடனை திருப்பி கொடுக்கவே முடியாது. திருப்பி கொடுக்க முடியாத அளவுக்கு சனி பகவான் நிறைய பண நெருக்கடிகளை உங்களுக்கு ஏற்படுத்திக்கிட்டே இருப்பார். அதையும் மீறி நீங்க எப்படியாவது கஷ்டப்பட்டு முட்டி மோதி வாங்கின கடனை திருப்பி கொடுத்துட்டாலும் அடுத்த நாளே நீங்க மறுபடியும் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழலை இந்த பாதசனி உங்களுக்கு கண்டிப்பா ஏற்படுத்தி விட்டுரும். நீங்க யாருக்கிட்டையும் கை நீட்டி கடனே வாங்கக்கூடாது அப்படின்னு நினைச்சாலும் இந்த பாதசனி உங்களுக்கு தொடர்ச்சியா கடன் வாங்க வேண்டிய சூழலை கட்டாயமா ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அது மூலமா தொடர்ந்து உங்களுக்கு பண நெருக்கடி அப்படிங்கிறதையும் இந்த பாதசனி கட்டாயமா கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு வருமானம் எங்க இருந்தெல்லாம் வருதோ அந்த வழிகள் எல்லாத்தையுமே இந்த பாதசனி ஒன்னொன்னா அடைச்சிக்கிட்டே வரும். இன்னொரு பக்கம் உங்களுக்கு அவசர செலவுகள் அப்படி இல்லைன்னா மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தி நீங்க கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழலையும் இந்த பாதசனி உங்களுக்கு கட்டாயமா ஏற்படுத்தி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இதனாலேயே பெரும்பாலான மகர ராசிக்காரங்க இந்த 2.5 ஆண்டுகள்ல கண்டிப்பா கடனாளிகளா மாறி இருப்பீங்க. 100 ரூபாயை நீங்க யாருக்கிட்டையாவது கடனா வாங்கியிருந்தாலும் அந்த பணத்தை உங்களால சொன்ன நேரத்துல திருப்பி கொடுக்க முடியாம நிறைய அவமானங்களையும் கட்டாயமா சந்திச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். இதுல இன்னும் கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பாத சனி பெரும்பாலான மகர ராசிக்காரங்களோட குடும்ப வாழ்க்கையிலையும் சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தி விட்டுருக்கு. ஒரு சில மகர ராசிக்காரங்களோட குடும்ப வாழ்க்கையில பெரிய அளவிலான பிரிவுகளை ஏற்படுத்தி விட்டுருக்கு. போதாக்குறைக்கு ஒரு சில மகர ராசிக்காரங்க தொழில் ரீதியான நெருக்கடிகளையும் இந்த பாதசனி காலத்துல சந்திச்சிருக்காங்க. இன்னும் ஒரு சிலர் உடல் ஆரோக்கியத்தை முழுமையா தொலைச்சிட்டு மருத்துவமனைக்கும் வீட்டுக்கும் அலைய வேண்டிய ஒரு சூழலையும் இந்த பாதசனி ஏற்படுத்தி விட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா விரயச்சனி, அப்புறமா ஜென்ம சனி, அதுக்கப்புறமா பாத சனி அப்படின்னு கிட்டத்தட்ட 7.5-8 ஆண்டுகளா மகர ராசிக்காரங்க ஒரு நடைபிணமான நரக வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு வராங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஒரு நெருக்கடியான சூழல்ல இந்த கார்த்திகை மாதத்தோட கிரக நிலைகளாவது மகர ராசிக்காரங்களோட வாழ்க்கையில ஏதாவது மகிழ்ச்சியை கொண்டு வருமா, சின்ன சின்ன மாற்றங்களையாவது ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். அந்த வகையில இந்த கார்த்திகை மாதத்தோட கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது மகர ராசி அன்பர்களுக்கு கந்தவேலன் முருகப்பெருமானோட அருள் முழுமையா கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாவே இந்த கார்த்திகை மாதம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். எதனால இப்படி சொல்றேன் அப்படின்னா, இந்த கார்த்திகை மாதம் முழுக்கவே சூரிய பகவான் உங்களோட லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில இருக்க போறார். சூரிய பகவானோட இணைஞ்சி புதன் பகவானும் மாதத்தோட தொடக்கத்துல விருச்சிக ராசியில இருப்பாரு அப்படிங்கறதால உங்களோட லாபஸ்தானத்துல புதாதித்ய யோகம் அப்படிங்கிற அருமையான ராஜ யோகம் ஒண்ணு உருவாகுது. போதாக்குறைக்கு ரிஷபராசியில உட்கார்ந்திருக்கிற குரு பகவானோட நேரடி பார்வையும் விருச்சிக ராசியில பதியும் அப்படிங்கிறதால இந்த புதாதித்ய யோகம் உங்களுக்கு 2 மடங்கு யோகங்களை கொண்டு வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த புதாதித்ய யோகத்தால மகர ராசிக்காரங்களோட மதிப்பும் மரியாதையும் இந்த காலகட்டத்துல 2 மடங்கா அதிகரிக்கும். குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களுக்கு சரியான மதிப்பையும் மரியாதையும் கொடுப்பாங்க. நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு சரியான மதிப்பு அப்படிங்கிறது உங்களோட குடும்ப வாழ்க்கையில கிடைக்கும். முக்கியமா இவ்வளவு நாளா உங்க குடும்ப வாழ்க்கையில இருந்துட்டு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இந்த கார்த்திகை மாசத்துல இருந்து பனி மாதிரி விலகி போக ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்துட்டு வரக்கூடிய மனக்கசப்புகள், மன தடுமாற்றங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல முழுமையா விலகும். கணவனும் மனைவியும் ஒருத்தரை ஒருத்தரை புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்து வாழ ஆரம்பிப்பீங்க. முக்கியமா உங்க குடும்ப வாழ்க்கையில இருந்துட்டு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இந்த கார்த்திகை மாசத்துல முழுமையா விலகும் அப்படின்னு சொல்லலாம். இதனால மகர ராசிக்காரங்களோட குடும்ப வாழ்க்கையில மறுபடியும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாவே இந்த கார்த்திகை மாதம் இருக்கும் அப்படின்னு நாம அடிச்சு சொல்லலாம். அதே போல நீண்ட நாட்களா திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த புதாதித்ய யோகம் திருமண வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாம தவிச்சிட்டு வரக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு கூட இந்த காலகட்டத்துல அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா சொந்த தொழில் அல்லது வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கார்த்திகை மாசத்துல மறுபடியும் உங்களோட வியாபாரம் அப்படிங்கிறது சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். தொழில்ல உங்க வாடிக்கையாளர்கள் திரும்ப உங்களை தேடி வர ஆரம்பிப்பாங்க.
ஒரு சில மகர ராசி அன்பர்களுக்கு புதிய ஆர்டர்ஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். இன்னும் ஒரு சிலர் தொழிலை விரிவாக்கம் பண்றதுக்கு கூட இந்த காலகட்டத்துல அதிகமான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. அதே சமயம் இது பாதசனி ஆதிக்கம் செலுத்தக்கூடிய காலம் அப்படிங்கிறதால ஒரு பக்கம் உங்களுக்கு விரைய செலவுகளும் அதிக அளவுல இருக்கத்தான் செய்யும். நீங்க என்னதான் செலவுகளை கட்டுப்படுத்திடணும், சிக்கனமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் தேவையில்லாத தெண்ட செலவுகள் உங்களை விடாம விரட்டிக்கிட்டே தான் இருக்கும். ஒரு சில மகர ராசி அன்பர்களுக்கு மருத்துவம் சம்பந்தமான விரைய செலவுகளும் இந்த கார்த்திகை மாசத்துல கட்டாயமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதனால மகர ராசி அன்பர்கள் இந்த கார்த்திகை மாசத்துல செலவுகளை குறைச்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. தேவையில்லாத வெட்டி செலவுகளை முழுமையா தவிர்த்துடுங்க. முக்கியமா உங்களோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அதிகபட்ச கவனத்தை செலுத்திட்டு வாங்க. நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளான்னைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு உடல் ஆரோக்கியத்துல ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பாதிப்புகளை ரொம்ப கேர்லெஸ்ஸா தள்ளி போடாதீங்க. சிறிய அளவிலான காய்ச்சல், தலைவலி இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்தா கூட உடனடியா மருத்துவமனைக்கு போயிடுங்க அப்படின்னு சொல்லுவேன். அடுத்ததா உத்தியோகத்துல இருக்கிற மகர ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நீங்க ஏழரை சனியோட கடைசி கட்டத்துல இருக்கீங்க அப்படிங்கறதால வேலை செய்யற இடங்கள்ல கண்டிப்பா சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். நீங்க உங்களோட வேலையை சிறப்பாவே செஞ்சாலும் சரி, உங்களை குறை சொல்றதுக்கு உங்களை சுத்தி ஒரு கூட்டம் கட்டாயமா இருக்கத்தான் செய்யும். இன்னும் சொல்ல போனா ஒரு சில மகர ராசி அன்பர்களுக்கு மேல் அதிகாரிகள் மூலமாவே நிறைய நெருக்கடிகள் ஏற்படுறதுக்கு கூட அதிகமான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. இதனால மகர ராசி அன்பர்கள் இந்த கார்த்திகை மாசத்துல வேலை செய்யற இடங்கள்ல கொஞ்சம் பொறுமையா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் விட்டு கொடுத்து போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. யாரையும் விரோதியா நினைக்காதீங்க, யாருக்கிட்டையும் சண்டை போடணும் அப்படின்னு நினைக்காதீங்க. முக்கியமா உங்க கூட வேலை பார்க்கிற யாரையுமே நீங்க முழுமையா நம்பிடாதீங்க. அவங்கள நம்பி எந்த ஒரு ரகசியத்தையும் பகிர்ந்துக்காதீங்க அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயம் இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற வேலைகளுக்கு போயிடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வேற வேலை வாய்ப்புகள் சம்பந்தமான முயற்சிகளை நீங்க தாராளமா எடுக்கலாம். ஆனாலும் இன்னும் ஏழரை சனி உங்களுக்கு முழுமையா முடியல அப்படிங்கறதால உடனடியா அவசர அவசரமா எந்த ஒரு முடிவுகளையுமே எடுக்காதீங்க. வேற வேலைகளுக்கு நீங்க மாறுறதா இருந்தா ஒரு தடவைக்கு 4 தடவை சிந்திச்சு சிறப்பான முடிவுகளா எடுங்க. இன்னும் சொல்ல போனா மார்ச் மாதம் வரைக்கும் நீங்க கொஞ்சம் பொறுமையாவும் நிதானமாவும் இருந்துட்டீங்க அப்படின்னாலே இப்ப பாத்துக்கிட்டு இருக்கிற வேலையிலேயே உங்களுக்கு ரொம்ப பெரிய அளவிலான முன்னேற்றம் அப்படிங்கிறது கட்டாயமா கிடைக்கும். ஒருவேளை இந்த வேலையே நமக்கு வேண்டாம், கண்டிப்பா மாத்தியே ஆகணும் அப்படின்னு நினைச்சாலும் மார்ச் மாதம் வரைக்கும் நீங்க பொறுமையா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏத்த மாதிரியான அற்புதமான வேலை வாய்ப்புகள் கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு நான் அடிச்சு சொல்லுவேன். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா இந்த கார்த்திகை மாசத்துல முருகப்பெருமான் வழிபாடு மகர ராசிக்காரங்களோட வாழ்க்கையில மகிழ்ச்சியையும் மன நிம்மதியையும் கட்டாயமா கொண்டு வரும் அப்படின்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம்.